வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்கள்? உங்களை சினி ஃபிளாஷ் தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம ரிவ்யூ பண்ண போற படம் Maadan Kodai Vizha. இயக்குனர் இரா தங்கபாண்டி இயக்கியுள்ள இந்த படத்துல ஹீரோவாக புதுமுகம் நடிகர் Gokul Gautham, ஹீரோயினியாக Charumisha மற்றும் முக்கிய கதாபாத்திரமாக Rashmitha, வில்லனாக Suryanarayanan, பிற நடிகர்களாக சூப்பர் குட் சுப்பிரமணியம், ஸ்ரீபிரியா மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. சரி, படத்தோட கதை என்னன்னு பார்க்க போனா, முதல்ல கதைய சுருக்கமா பாத்துடலாம். ஒரு கிராமத்துல ரொம்ப வருஷமா தடைப்பட்டு கிடக்குது சுடலை மாடன் சாமி கொடை விழா. அதுக்கு காரணம் ஒரு காலத்துல அந்த கொடை விழா சமயத்துல நடந்த மாதவிங்கிற திருநங்கை தெருக்கூத்து கலைஞரோட மர்மமான மரணம். அது தற்கொலைன்னு கேஸ் முடிஞ்சாலும் ஊருக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த ஊர் சாமியாடியான தாமஸ் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறி கோயில் நிலத்தை ஞானமுத்துங்கிறவர்கிட்ட அடமானம் வச்சிடுறாரு. இப்போ அவரோட மகன் நம்ம ஹீரோ Gokul Gautham சென்னையில இருந்து ஊருக்கு வர்றாரு. பாட்டியோட ஆசைக்காகவும் ஊர் மக்களோட நன்மைக்காகவும் அந்த நிலத்தை மீட்டு மீண்டும் கொடை விழாவை நடத்தணும்னு முடிவு பண்றாரு. ஹீரோ நினைச்ச மாதிரி நிலத்தை மீட்டாரா? தடைப்பட்டு நிக்கிற அந்த விழாவை நடத்தினாரா? மாதவியோட மரணத்துக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் என்ன? இதுதான் Maadan Kodai Vizha படத்தோட மொத்த கதை. சரி, படத்தோட பிளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்க்க போனா, முதலாவது இயக்குனர் தங்கபாண்டி எடுத்துக்கிட்ட களம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங். நெல்லை மாவட்டத்து பேச்சு வழக்கு, அங்க இருக்கிற சடங்குகள், அந்த மண் சார்ந்த விஷயங்களை முடிஞ்ச அளவு யதார்த்தமா கொண்டு வர முயற்சி பண்ணியிருக்காங்க. சினிமாத்தனம் இல்லாத ஒரு கிராமத்தை பார்த்த ஃபீல் கிடைக்குது. இரண்டாவது, படத்துல குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு நடிப்புன்னா அது திருநங்கை ராஷ்மிதாவோடதுதான். அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரம் ரொம்ப கனமானது. அதை உணர்ந்து எந்த இடத்துலயும் பிசிறு தட்டாம நடிச்சிருக்காங்க. படத்தோட எமோஷனல் பார்ட் இவங்க தான். மூன்றாவது, சின்ராஜ் ராமோட கேமரா ஒர்க் படத்துக்கு பெரிய பலம். பட்ஜெட் கம்மின்னாலும் அந்த கிராமத்து அழகையும் வறட்சியையும் ரொம்ப நேர்த்தியா காட்சிப்படுத்திருக்கார். சரி, படத்தோட மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்க்க போனா, முதலாவது, கதை கேக்குறப்போ நல்லா இருந்தாலும் அதை திரையில கொண்டு வந்த விதத்துல இன்னும் மெனக்கெட்டிருக்கலாம். முதல் பாதி ஓகேவா போனாலும் இரண்டாம் பாதியில அடுத்து என்ன நடக்கும்னு ஈஸியா கணிக்க முடியறது பெரிய மைனஸ். ஒரு த்ரில்லர் படத்துக்கான விறுவிறுப்பு மிஸ்ஸிங். இரண்டாவது, ஹீரோ Gokul Gautham ஒரு சாதாரண இளைஞனா வர்றப்போ இயல்பா இருக்காரு. ஆனா கிளைமேக்ஸ்ல அந்த சாமி ஆடுற காட்சிகள்ல இன்னும் முதிர்ச்சி தேவைப்படுது. அந்த உக்கிரம் இல்லாததால ஆடியன்ஸ் அந்த வைப்ரேஷனை ஃபீல் பண்ண முடியல. அதே மாதிரி வில்லன் கதாபாத்திரமும் ரொம்ப வீக். ஒரு மாஸ் ஹீரோவுக்கு ஏத்த ஸ்ட்ராங் வில்லன் இல்ல. மூன்றாவது, ஹீரோயின் Charumisha பார்க்க அழகா இருக்காங்க. ஆனா அவங்களுக்கும் ஹீரோவுக்குமான காதல் காட்சிகள், பாடல்கள் எல்லாம் படத்தோட வேகத்தை குறைக்குது. ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி வந்து போகுது. நான்காவது, சில இடங்கள்ல வைட் ஆங்கிள் ஷாட்ஸ்ல உதடு அசைவுக்கும் டப்பிங் வாய்ஸுக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கு. சோ மொத்தத்துல இந்த Maadan Kodai Vizha படம் எப்படி இருக்கு என்று கேட்டீங்கன்னா, நம்ம ஊர் கலாச்சாரம், சிறுதெய்வ வழிபாடு, கிராமத்து அரசியல் இதையெல்லாம் யதார்த்தமா பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு வேற லெவல் படம். ஆனா ஒரு பயங்கரமான த்ரில்லரையோ இல்ல பெரிய பட்ஜெட் கமர்ஷியல் படத்தையோ எதிர்பார்த்து போனீங்கன்னா கொஞ்சம் ஏமாற்றம் மிஞ்சலாம். சரி, நம்ம cine flash Tamil channel rating ஐந்து ஸ்டாருக்கு இரண்டு புள்ளி ஐந்து ஸ்டார். சரி, நீங்க இந்த படத்தை பார்த்திருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களோட உடன்படுறீங்களா இல்லையான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? யாருடைய நடிப்பு உங்களை கவர்ந்தது? உங்க கமெண்ட்டுக்காக ஆவலோட வெயிட் பண்றேன். இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம cine flash tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.